சிவப்பு ரத்தம், பச்சை கொலை, படுகொலை.
கொலையா? யார கொலை பண்ணீங்க? எவ்வளவு பணம் இருக்குது? என் பங்கு எவ்வளவு?
பக்கி பறக்காத, இத பாரு, ரத்தம். நான் கொலை பண்ணல. ஒருவேளை உன் பையன் பண்ணிருப்பானோ?
பண்ணாலும் பண்ணிருப்பான். ஆனா பணம் வாங்காம கொலை பண்ணிருக்க மாட்டானே.
வரட்டும், பங்கு கேட்கிறேன்.
நீங்க மட்டும் தான் கேட்பீங்களா? நானும் தான் கேட்பேன்.
கபாதிகளா கபாதிகளா, மேல கப்போர்டுக்கு செவப்பு பெயிண்ட் அடிக்கலாம்னு எடுத்துக்கிட்டு போனேன். அதுல கொஞ்சம் சிந்திருச்சு. அதை பார்த்து இந்த ஆள். நீ ஒரு அப்பா, நீ ஒரு அம்மா.
பெயிண்டா இது? இதுக்கா இப்படி பயந்தீங்க? இந்த மாதிரி ஒரு பயந்தா உங்களுக்கு புருஷனை என் தலையில கட்டினார் பாரு எங்க அண்ணன். அவரை
அர்றா. என்ன மரியாதை தேயிலே?
நம்ம குடும்பத்துல மரியாதையே கிடையாதுப்பா.
அதெல்லாம் போகட்டும், எனக்கு கொஞ்சம் அர்ஜென்டா பணம் வேணுமே.
நானும் அதைத்தான் உங்ககிட்ட கேட்கலாம்னு இருந்தேன்.
நானே உங்க ரெண்டு பேர்கிட்ட அதைத்தான் எதிர்பார்க்கிறேன்.
கிழிஞ்சது போ. ஏண்டா கண்ணா, ரொம்ப அர்ஜென்டா தேவைப்படுதோ?
ஆமா,
கொஞ்சம் இருட்டுற வரைக்கும் வெயிட் பண்ண.
எதுக்கு?
ஒரு மோமுடிய போட்டுக்கிட்டு கையில ரெண்டு சவுக்க கட்டி எடுத்துக்கிட்டு பம்மல் சங்கர் நகர் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
முதல்ல போங்க.
பெரிய மோமுடி உங்க அண்ணன்.
என்ன மகாநாடு கூட்டி இருக்கீங்க?
எங்க அண்ணன் வந்தாச்சு. வாங்கண்ணா, உங்களை தான் பேசிக்கிறோம். இல்லைங்க?
ஒண்ணு இல்லைங்க, பம்மலா சங்கர் நகரான்னு ஒரு குழப்பம். உங்களை பார்த்த உடனே ஒண்ணு வேணாலும் முடிவு பண்ணிவிட்டோம். இல்லடா?
ஆமா.
ஆமா, எங்க போயிட்டு வரீங்க?
நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன், இத வந்துடுறேன்.
எனக்கு வாட்சி
பையில இருக்கிறது எனக்கு பணம்.
அம்மா எனக்கு அம்மா எனக்குமா?
இல்ல. இல்ல.
அம்மா ஐயோ, எனக்கு ஒண்ணு இல்லையா?
இந்த ஆளுக்கு ஒரு சரிங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அம்மா பணத்தை எடுத்துட்டு போயிட்டா, அப்பா வாட்ச் எடுத்துட்டு போயிட்டாரு. எனக்கு இதுதான் கிடைச்சது.
இங்க கொடு. மாமா, இந்த வீட்டுல மனுஷன் இருக்க முடியாது. பணத்தை சுத்துற கழுகு மாதிரி என் தங்கச்சி குடும்பம். ஒரு நல்ல விலை வந்தா என் கண்ணையே நோண்டி வித்தாலும் வித்துருவானுங்க.
இந்த பாரு கவிதா, நான் சொன்ன மாதிரி அந்த ஆளை நீ கணக்கு பண்ணிடு, காரை அம்பேன்ஸ் பண்ணிடுறேன்.
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஆனா எதுக்காக செய்யறேன் தெரியுமா? என்னைக்காச்சும் நீ கழுத்துல தாலி கட்டுவேன்னுதான்.
ஆஹா, இந்த பாரு வண்டி வருது, நான் வரேன், நீ பாத்துக்க.
நீங்க அந்த முந்திரி தோப்புக்குள்ள போய் இருங்க, நான் குடத்தை இறக்கிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். என்ன போங்க.
ஐயோ, என் வண்டியை காணோம், அந்த பொண்ணையும் காணோமே.
அம்மா, ஐயோ கடவுளே, யாருமே இல்லையா? ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, நான் சாக போறேன்.
என்ன பாப்பா?
என்ன உடனே டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க.
ஆ, இது நீ தப்பிக்க போடுற திட்டம், நம்ம கிட்ட ஒண்ணு நடக்காது.
நீங்க அப்படித்தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். சத்தியமா சொல்றேன், நான் ஒரு ஹார்ட் பேஷண்ட். இதுக்காக தான் நான் அமெரிக்காவுக்கே போனது. இன்னும் பத்து நிமிஷத்துக்குள்ள நீங்க எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னா என்ன உயிரோட பார்க்கவே முடியாது.
ரங்கா, என்னடா நெஞ்சு வலின்னு துடிக்கிறா?
நான் நம்பல.
புலி வர்ற கதை மாதிரி ஆயிட போகுது. ஏதாவது டாக்டர் கூப்பிடு.
நீங்க கவனிக்கலையா? நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு வயித்த புடிச்சிட்டு இருக்கா. ஏய், டாக்டர் எல்லாம் கூட்டிட்டு வர முடியாது, வேற ஏதாவது சொல்லு செய்யற.
டாக்டர் தான் கூட்டிட்டு வர மாட்டீங்க. நான் எழுதி கொடுக்க மருந்து யாரும் வாங்கிட்டு வாங்க. இந்த மருந்து எந்த கடையில கேட்டாலும் கொடுப்பாங்க. இந்தாங்க. இத பாருங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, இருந்து வாங்கிட்டு வாங்க. இல்லன்னா நான் செத்தே போயிடுவேன்.
ஜாக்கிரதை.
அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ, ஏங்க அவர் போயிட்டாருல?
போயிட்டாமா?
நீங்க சத்தம் போட்டு கூப்பிட்டாலும் அவருக்கு கேட்காதுல்ல?
அவன் மோட்டார் பைக்ல எல்லாம் போயிருக்கான்.
ஐயா,
நெஞ்சு வலிக்கார பொண்ணு இப்படி ஆடக்கூடாது.
யாருக்கு நெஞ்சு வலி? நான் பேப்பர்ல மருந்து எழுதி கொடுக்கல. நான் ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன். இத பாக்குறவங்க போலீஸ்க்கு தகவல் கொடுத்து என்ன ஆபத்துல இருந்து காப்பாத்துங்கன்னு எழுதிருக்கேன்.
அப்படியா?
ரங்கம் மாட்டிக்கிட்டா, ரங்கம் மாட்டிக்கிட்டா. போலீஸ்கார நல்லா பட்டைய கழட்ட போறான்.
என்ன சார் தேடிட்டு இருக்கீங்க?
மருந்து கடை.
என்ன மருந்து? என்ன நீ ஆயுர்வேதமா ஹோமியோபதியா இங்கிலீஷ் மருந்தா?
இங்கிலீஷ் மருந்து.
ஐயோ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சு, எவன் கடை திறந்து வச்சிருப்பான்? எங்க கொடுங்க பாப்போம். இந்த மருந்து எங்க தேடினாலும் கிடைக்காது. ஆனா எங்க மருந்து கடையில இருக்கு. எங்க அம்மாவும் அப்பாவும் கடைசாமியை பூட்டி வச்சிருக்காங்க. நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி.
இங்கே இருங்க.
என்னடா
பெத்தவங்ககிட்டே வழிப்பறியா? உங்ககிட்ட ஏதியா காசு? இங்க வா, இங்க வா.
என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா எவ்வளவு கிடைக்கும்?
எவ்வளவு வேணாலும் கிடைக்கும்.
அப்ப அதுல பங்கு?
இதுலயும் பங்கா?
உன்னை பெத்தவனே நான்டா. நீ என்ன சம்பாதிச்சாலும் அந்த பங்கு உண்டு.
அடே, உன்னை இவ பெத்தத்துக்கு காரணமா இருந்தவனே நான்டா. அது நீதானா? அதுல சரி, கொடுத்து வாங்க.
தம்பி தானா?
என்னப்பா சாவி கிடைச்சிச்சா? மருந்து கடையை திறக்கலாம்ல?
இருபத்தி நாலு மணி நேரம் திறந்து இருக்கும். Day night service.
Police station தான் மூடவே மாட்டாங்களே.
போறவனே கொடுக்க போறாரு போலீஸ் போன போனா.
ஏன்னு கேட்காம லட்டு எடுத்து பாரு.
ஐயோ, உளறி கொட்டாதீங்க. இப்ப நம்ம நேரா போலீஸ் ஸ்டேஷன் போறோம்.
மருந்து கடைக்கு,
மருந்து கடை, மருந்து கடை.
இறங்குங்க ஐயா, உங்களுக்கு ஏன் சிரமம்? நான் தம்பி அழைச்சிட்டு போறேன்.
நாங்க வந்து தம்பி நல்லா வாங்க.
இங்க இருங்க. நான் போய் வாங்கிட்டு வரேன் எல்லாருக்கும் சேர்த்து.
ரங்கா, என்னடாச்சு? ஏன் இப்படி வந்து விழுவுற?
போலீஸ் பின்னால கொடுத்த உத தன்னால வந்து விழுறேன்.
என்ன சொல்ற?
சூழ்ச்சி நடந்து போச்சு சார். இவன் மருந்து சீட்ல என்ன எழுதி கொடுத்தாலும் தெரியல, மருந்து கடைக்கு போலீஸ் வந்துட்டாங்க.
Very good, very good. அப்புறம்
அப்புறம் என்ன, இடுப்புல ரெண்டு உத, முதுகுல ரெண்டு மிதி, எல்லாத்தையும் தாங்கிட்டேன்.
நல்லா வாங்கி கட்டிக்கிட்டீங்களா? எனக்கு இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
போலீஸா?
ஆமா, உங்க கையில ஆயுதம் இருக்குன்னு சந்தேகப்படுறாங்க. இந்த பொண்ணை உடனே ஒப்படைச்சிட்டு நம்ம ரெண்டு பேரையும் சரண்டர் பண்ண சொல்றாங்க. வீட்டை சுத்தி ரவுண்ட் பண்ணி நிக்கிறாங்க.
பந்தயத்துல நான் ஜெயிச்சிட்டேன். உங்களை மாட்டி விட்டுட்டேன் பாத்தீங்களா? போலீஸ் வாங்க. ஐயோ, எங்கங்க போலீஸ் காணுமே?
நான் சொன்னதை நீ நம்பிக்கையா? ஏதோ நீ கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக விட்டே ஒரு பொய்ய.
ஐயோ, எனக்கு வர ஆத்திரத்துக்கு
நல்ல தூணை பார்த்து முட்டிக்க. ஏய், மருந்து சீட்ல போலீஸ் ஹெல்ப்பா கேக்குற? உன்ன மாதிரி படிச்சவளை விட எனக்கு அறிவு ஜாஸ்தி டி. அண்டர்ஸ்டாண்ட்?
பாப்பா பாப்பா, பந்தயத்துல நீ தோத்து போயிட்ட. மரியாதையா உங்க வீட்டு டெலிபோன் நம்பரை சொல்லு.
இன்னும் பன்னெண்டு மணி நேரம் டைம் இருக்கு, அதுக்குள்ள நான் ஜெயிச்சு காட்டுறேன்.
நீ ஜெயிச்சிருவேன்னு எனக்கு தெரியும்டா.
அம்மா அப்பா,
வலிக்குதாடா.
ஆளுக்கு ஐம்பதை வாங்கிக்கிட்டு பேசாம லெட்டரை படிச்சு சொல்லிட்டு வந்திருக்கலாம்.
போலீஸ்ல காட்டி கொடுத்தா நிறைய பணம் கிடைக்கும்னு அதிக ஆசைப்பட்டேன். இப்ப தாடையை உடைச்சிட்டு வந்து நிக்கிற.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் யாராவது பேசுனீங்க உங்க தாடையை பேசுவேன்.
ஏன்டா நாங்க என்ன பண்ணா?
பணத்துல மட்டும் பங்கு போட வந்தீங்களே, அவன் கொடுத்த உதவியில யாரும் பங்கு போட்டீங்களா?
கண்ணா,
ஐயோ
சில விஷயங்களை பிள்ளைங்களுக்குன்னு விட்டு கொடுக்கறதாண்டா பெத்தவங்களுடைய பெருந்தன்மை.
அம்மா, முதல்ல இந்த ஆளை வெளியே போக சொல்லு, இல்ல நீ விதவை ஆயிடுவ.
கவலைப்படாத கண்ணா, அடுத்த தடவை யாராவது அடிக்க வந்தாங்கன்னா நாம பெருந்தன்மையா உங்க அப்பாவை காட்டி கொடுத்துருவோம்.
ஐயோ ஐயோ, இப்படிப்பட்ட பொண்டாட்டியும் பிள்ளையும் அடைஞ்சதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணி இருக்கணும்.
என்னடா தாடையில கட்டு?
அண்ணே, யாரோ ஒரு பொறுக்கி பையன் ஒரு பொண்ணை கடத்திட்டு போய் எங்கேயோ அடைச்சு வச்சிருந்திருக்கான். அவன் என்ன பண்ணிருக்கான், மருந்து சீட்டுல தனக்கு ஆபத்து என்னை காப்பாத்துங்கன்னு எழுதி அனுப்பியிருக்கான். இவன் அதை வச்சு சம்பாதிக்கலான்னு போய் தாடை பத்திட்டு வந்திருக்கான்.
யார
தெரியல, ஆனா ராதான்னு மட்டும் கையெழுத்து போட்டிருந்தா.
ராதான்னு போட்டிருந்தாளா?
ஆமா மாமா, அந்த லாங்குவேஜ் மேல்நாட்டுல படிச்சவங்களுக்கு தான் வருமா.
radha மேல்நாட்டுல படிச்சவன் நிச்சயம் அவளாதான் இருக்கும்.
எவளா
செத்து போனாரே எங்க முதலாளி, அவர் தங்க ராதாவை தான் சொல்றேன். அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டவன் இன்னும் வீடு வந்து சேரல. ஆமா, அந்த ஆள் எப்படி இருப்பான்னு சொன்னேன்?
நல்லா சிகப்பா வாட்ட சாட்டமா இருந்தா சிறு வயசுதான்.
அவனை கண்டுபிடிச்சு உள்ள தள்ளுறேன், நீ கவலைப்படாத.
மாமா, எனக்கு தார சரியாயிடுமா சொல்லுங்க மாமா.
எல்லாம் சரியாயிடும், வாயை மூடிட்டு சும்மா இரு. வா.
ஐயோ, எங்க அண்ணன் மேல என் பிள்ளைக்கு எவ்வளவு பாசம் பாத்தீங்களா?
அப்படியா கண்ணா, கொஞ்சம் அப்படி வா, கொஞ்சம். உன் மவனுக்கு பாசம் மாமா மேல இல்ல, பட்டன் மேல.
பட்டனா?
ஆமா, மாமாவை கட்டி தழுவும் போது அவர் சட்டையில இருந்த தங்க பட்டனை கடிச்சு எடுத்திருக்கிறான். தங்கல கக்கடா.
ஏண்டா ரெண்டு தான் எடுத்தியா? மூதேவி, எடுத்ததே எடுத்தீங்க, மூணா எடுத்துக்க கூடாது.
இது ரெண்டும் எங்களுக்கு சரியா போச்சு. உனக்கு என்ன பண்ண போற?
தங்கம் போனா ஜரிகை இருக்கு.